E T Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை இருபத்தி ரெண்டு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. Post market analysis by Guru the Alchemist. என்ன அற்புதமான ரிலீஃப் ரேலியில் இன்றைக்கி புல்ஸ் கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பாங்க. கடைசி சில நாளாக சொல்லிட்டு இருப்பேன் நான் வந்து இருபத்தி மூவாயிரத்தி முந்நூற்றம்பது, இருபத்தி மூவாயிரத்தி முந்நூற்றம்பத்தாறு இந்த நம்பர் ஸ்டாண்ட் பண்ணிகிட்டே இருங்க. இந்த நம்பர் கிட்ட வரும்போது சின்ன ரிஸ்க் எடுத்தால் பெரிய ரிவார்ட் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்லியிருப்பேன். நேத்திக்கு nifty எக்ஸாக்டாக இருபத்தி மூவாயிரத்தி முந்நூற்றம்பதுக்கு மேலே க்ளோஸ் கொடுத்தான். ஜஸ்ட் டேட் அபவ் க்ளோஸ் பண்ணான். அந்த இடத்துல ஹோல்ட் பண்ணால் இருபத்தி மூவாயிரத்தி எட்நூற்றி பதினாறு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்லியிருப்பேன். இன்றைக்கி வந்து two point three nine percent மேலே போய் nifty இருபத்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு இருபத்தி அஞ்சு இந்த நம்பரில் க்ளோஸ் பண்ணிருக்கான். இருபத்தி மூவாயிரத்தி எட்நூற்றி பதினாறு ஷார்ட் கவரிங் நம்பருக்கு மேலே க்ளோஸ் பண்ணிருக்கான். nifty ஸ்பாட்டு ஃபியூச்சர்ஸ் ரெண்டுமே இருபத்தி மூவாயிரத்தி எட்நூற்றி பதினாறுக்கு மேலே க்ளோஸ் பண்ணிருக்கான். வால்யூம் வந்து யூஸ்வலாக வந்து நாற்பத்தஞ்சு லட்சம் ஐம்பது லட்சம் வால்யூம் இருக்கும். இன்றைக்கி வந்து ஒரு கோடியே அஞ்சு லட்சம் volume, almost two X two point two X volume. கடைசி முப்பது நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் இருபது லட்சத்துக்கு மேலே வால்யூம் இடம் இருக்குது. நான் ஒரு ரெண்டே முக்கால் மூணு மணிக்கு பார்க்கும்போது வால்யூம் எண்பது லட்சம் ஒன்று வால்யூம் இருந்தது. க்ளோஸ் ஆகும்போது ஒரு கோடி அஞ்சு லட்சம், இருபது லட்சம் இருபத்தஞ்சு லட்சம் வால்யூம் கடைசி ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் இடம் இருக்குது. Which indicates மக்கள் தைரியமாக சனிக்கிழமை இருக்குது, ஞாயிற்றுக்கிழமை இருக்குது, யுக்ரைன் வார் இருக்குது, எலெக்ஷன் இருக்குது, எலெக்ஷன் ரிசல்ட் இருக்குது, இதெல்லாம் போயும் கடைசி அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்தில் இருபத்தஞ்சு லட்சம் வாங்கியிருக்காங்க அப்படின்னாக்கா மோஸ்ட் ப்ராபப்ளி பிஜேபி ஜெயிச்சிரும் போல இருக்குது, மார்க்கெட் கேப் அப் ஆகும் போல இருக்குது, இந்த நியூஸால் வாங்கியிருக்காங்களோ அப்படின்னு தோணுது. மார்க்கெட் கீழே விழும்போது சொல்கிறப்ப இந்த கிராஷை காப்பாற்றணும் அப்படின்னாக்கா விக்ஸ் ஷூட் அப் ஆகணும். V I X shoots up at the turning points, V I X cools down as fresh new trend emerges. இதுதான் தம் ரூல். விக்ஸ் வந்து ஆல் டைம் லோஸ்லேருந்து ஐம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருபத்தி மூவாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஏழு கிட்ட ரொம்ப பீக் ஆச்சு. ஸோ இந்த இருபத்தி மூவாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஏழு போகும் பீக்கானது என்ன அப்படின்னாக்கா இருபத்தி மூவாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஏழு போகும்போதே nifty இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு இருபத்தி ரெண்டாயிரத்தி தொண்ணூறு தான் அர்த்தம். ஏன்னாக்கா இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறுக்கு புட்டு வந்து ஒரு ரூபா ரெண்டு ரூபாலேருந்து நூறுரூவாய்க்கு இன்க்ரீஸ் ஆகி இரநூறுவாய்க்கு இன்க்ரீஸ் ஆகிட்டான் இல்லையா? இது எல்லாமே ஒரு ரூபா ரெண்டு ரூபாலேருந்து முந்நூறு நானூறு வால்யூம் வந்து நூறு மடங்கு இரநூறு மடங்கு வால்யூம். இருபத்தி மூவாயிரத்தி ஐநூறு காலோட வால்யூம் நேற்று இரநூறு கோடி, இருபத்தி மூவாயிரத்தி முந்நூற்றம்பது புட்டோட வால்யூம் ஒரு இரநூத்தம்பது கோடி, இந்த அளவு வால்யூம் இருந்தது இல்லையா? ஸோ இந்த வால்யூமை வச்சுக்கிட்டு இருபத்தி மூவாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஏழு இருக்கும்போதே nifty இருபத்தி ரெண்டாயிரம் இருபத்தோராயிரத்தி ஐநூறு தட்டு தொட்டுடுச்சு அப்படின்னு அர்த்தம். ஓகே, ஸோ இதுதான் விக்ஸ் ஜாஸ்தியாகி ப்ரீமியம் ஜாஸ்தியாகி இருபத்தி மூவாயிரத்தி முந்நூறு இருக்கும்போது இருபத்தி ரெண்டாயிரத்தை தொடர்றதுக்கு காரணம்.
நேற்றுக்கு வீடியோவில் சொல்லிருப்பேன், இருபத்தி மூவாயிரத்தி முந்நூற்றம்பது காலும் இருபத்தி மூவாயிரத்தி முந்நூற்றம்பது புட்டும் இரநூறு கோடிக்கு மேலே வால்யூம் இருந்தது. இந்த இடம் very important support, very important ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். இதை லக்ஷ்மண் ரேகா வச்சு ட்ரேட் பண்ணால் பைசான்னு சொல்லிருப்பேன். இன்னைக்கு லோ இருபத்தி மூவாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஒன்று, இருபது பாயிண்ட் ஸ்டாப் லாஸு, நானூற்றம்பது பாயிண்ட்டு ரிவார்டு. அதானி ஸ்டாக் சூப்பராக ரெக்கவர் ஆகிட்டு ரேலி பண்ணி சூப்பராக க்ளோஸ் ஆகிருக்கான். இன்றைக்கி மார்க்கெட் வைட் பார்ட்டிசிபேஷன் இருந்திருக்கு. Small cap, mid cap, micro cap எல்லாமே ஸ்மார்ட்டாக ரேலி ஆகிருக்கு. திங்கட்கிழமை இன்னைக்கு நமக்கு இருபத்தி நாலாயிரத்தி எழுபத்தி நாலு இந்த நம்பருக்கு மேலே ஏடிபிக்கு மேலே க்ளோஸ் ஆகும். ஸோ இருபத்தி நாலாயிரத்தி எழுபத்தி நாலு ஷார்ட் கவரிங்கோட என் பாயிண்ட். இந்த இருபத்தி நாலாயிரத்தி எழுபத்தி நாலுக்கு மேலே ஏடிபி வந்துச்சுனாக்கா ஃப்ரெஷ் லாங்ஸு ஷார்ட் ஸ்க்வீஸ் நடந்து இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழுக்கு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. மார்க்கெட் இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழுக்கு மேலே ஏடிபியோட க்ளோஸ் பண்ணாத வரைக்கும் இதை relief rally, dead cat bounce அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இந்த நம்பர் நோட் பண்ணி வச்சுங்க. இனிமேல் நீங்கள் சேன் பண்ண வேண்டிய நம்பர்ஸு இருபத்தி நாலாயிரத்தி எழுபத்தி நாலு, இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழு. இந்த நம்பரை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. இந்த நம்பர் வரும்போது ஜீரோ ஒன் பைனரி டிசிஷன் எடுக்கிறதுக்கு ரெடியாக இருங்க. நவம்பர் பதினொன்றாம் வீடியோவில் ஒரு important number, date time the number சொல்லிருப்பேன். Ninth December ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினொன்றரை மணிலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ள இருபத்தஞ்சாயிரத்தி எண்பத்தேழு nifty போய் அடிக்கும் அப்படின்னு சொல்லிருப்பேன். இந்த நம்பரை நைன்த்து டிசம்பருக்கு முன்னாடி தாண்டிட்டான் அப்படின்னாக்கா nifty வந்து அப்வர்ட் பயாஸோட கன்சால்டேட் ஆகிட்டு மேலே போகும். கரெக்டாக டைம் டு நைன்த்து டிசம்பர் அந்த நம்பருக்கு போயிட்டான் அப்படின்னாக்கா, அதை தாண்டி க்ளோஸ் ஆகலை அப்படின்னாக்கா அங்கேயும் திருப்பி டீசென்ட் கரெக்ஷன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த நம்பர், டேட், டைம் ஞாபகம் வச்சுக்கோங்க. Stay tuned to this place. Trade at the edge, trade with the edge, succeed big time. Together we will meet at the very top. Wish you all success. Take care. Good day.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.